நாளை ஜூலை 9 புதன்கிழமை வங்கிகள், காப்பீட்டு அலுவலகங்கள் அல்லது தபால் நிலையங்கள் தொடர்பான முக்கியமான பணிகள் உங்களுக்கு இருந்தால், உங்கள் திட்டங்களை மறுபரிசீலனை செய்வது நல்லது. முக்கிய ஊழியர் சங்கங்கள் நாடு தழுவிய வேலைநிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளன. இது வங்கி மற்றும் பல பொது சேவைகளை நாள் முழுவதும் நிறுத்தும். நாடு முழுவதும் உள்ள ஆயிரக்கணக்கான வங்கிகள், காப்பீட்டு நிறுவனங்கள் மற்றும் தபால் துறைகள் மூடப்பட்டிருக்கும், ஏனெனில் ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்கிறார்கள். இந்த பாரத் பந்த் நாட்டின் பெரும்பகுதி பணியாளர்கள் மற்றும் பொதுத்துறை செயல்பாடுகளை பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 9 அன்று நடைபெறும் நாடு தழுவிய வேலைநிறுத்தத்திற்கு 10க்கும் மேற்பட்ட மத்திய தொழிற்சங்கங்கள் மற்றும் அவற்றின் இணைப்பு குழுக்கள் ஆதரவு தெரிவிக்கின்றன. அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கம், இந்திய வங்கி ஊழியர் கூட்டமைப்பு, BEFI, ATEC, C2, INTUC மற்றும் பல முக்கிய தொழிற்சங்கங்கள் தங்கள் பங்கேற்பை அறிவித்துள்ளன. இந்த அமைப்புகள் வங்கி ஊழியர்களை மட்டுமல்ல, காப்பீடு, அஞ்சல் சேவைகள், நிலக்கரி சுரங்கம், போக்குவரத்து, கட்டுமானம் மற்றும் பிற துறைகளைச் சேர்ந்த தொழிலாளர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன. மதிப்பீடுகளின்படி 25 கோடிக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது சமீபத்திய ஆண்டுகளில் மிகப்பெரிய வேலைநிறுத்தங்களில் ஒன்றாகும். இந்த மிகப்பெரிய போராட்டத்திற்கு பின்னால் உள்ள முதன்மையான காரணம், மத்திய அரசின் பொருளாதார மற்றும் தொழிலாளர் கொள்கைகள் மீது தொழிலாளர்கள் மத்தியில் அதிகரித்து வரும் அதிருப்தி. தொழிலாளர்களின் நீண்டகால கோரிக்கைகளை புறக்கணித்து, அரசு பெருநிறுவன சார்பு சீர்திருத்தங்களை பின்பற்றுவதாக வேலைநிறுத்த தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன. 17 அம்ச கோரிக்கை பட்டியலில் சிறந்த தொழிலாளர் பாதுகாப்பு, தனியார்மயமாக்கல் முயற்சிகளை திரும்பப் பெறுதல் மற்றும் அதிகரித்த வேலை பாதுகாப்பு ஆகியவை அடங்கும். அரசாங்கத்துடன் பேச்சில் ஈடுபட பலமுறை முயற்சிகள் பலனளிக்கவில்லை, இதனால் அவர்கள் நாடு தழுவிய முழுமையான வேலைநிறுத்தத்தை நாட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக ஊழியர் குழுக்களின் பிரதிநிதிகள் கூறுகின்றனர். பந்தின் விளைவாக, பல அத்தியாவசிய பொது சேவைகள் கடுமையாக பாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பணம் திரும்பப் பெறுதல், காசோலை அனுமதி, ஆவண சமர்ப்பிப்பு மற்றும் கிளைக்குள் ஆதரவு போன்ற வங்கி நடவடிக்கைகள் இதில் அடங்கும். காப்பீட்டு அலுவலகங்கள் மற்றும் தபால் நிலையங்களும் மூடப்படும். கூடுதலாக, நிலக்கரி சுரங்கம், சில மாநிலங்களில் பொது போக்குவரத்து மற்றும் பிற முக்கிய பொதுத்துறை அலகுகள் போன்ற துறைகள் செயல்பாடு குறைவதை காணலாம். டிஜிட்டல் வங்கி சேவைகள் மற்றும் ஆன்லைன் காப்பீட்டு போர்ட்டல்கள் தொடர்ந்து செயல்படும் அதே வேளையில், ஆஃப்லைன் சேவைகளை நம்பியிருக்கும் மக்கள் தாமதங்களை எதிர்கொள்ள நேரிடும். மறுபுறம், பல சேவைகள் வழக்கம் போல் தொடர்ந்து செயல்படும். பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், தனியார் அலுவலகங்கள், மால்கள், ரயில்வேக்கள் மற்றும் விமான நிலையங்கள் திறந்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும், போராட்டங்கள் மற்றும் சாலை தடைகள் காரணமாக சில மறைமுக இடையூறுகள் ஏற்படலாம். குறிப்பாக பெருநகரங்கள் மற்றும் தொழிற்சங்கங்கள் வலுவாக உள்ள தொழில்துறை மண்டலங்களில். பேருந்துகள், டாக்ஸிகள் மற்றும் ஆட்டோக்கள் போன்ற பொதுப் போக்குவரத்து குறைந்த எண்ணிக்கையில் இயங்கலாம். ஜூலை 9 பாரத் பந்தின் போது பாதுகாப்பாக இருக்கவும், சிரமத்தை குறைக்கவும், உள்ளூர் செய்திகள் மற்றும் ஆலோசனைகளை கண்காணிக்கவும், பயணத்தை முன்கூட்டியே திட்டமிடவும், அறியப்பட்ட போராட்டங்கள் நிறைந்த பகுதிகளை தவிர்க்கவும் குடிமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.